நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்கூல் கோட்டு, ஸ்கூலுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு போட்டு போகிற கோட்டு தைக்கிறோம். அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஓரத்தில் கழுத்து ஓரத்தில் ஒரு தையல் நல்லா ஒட்டி ஓட்டிட்டு அடித்து புரட்டிடணும். அடித்து பரட்டி எஜ்ஜில் ஒரு தையல், அந்த ஓரம் இந்த ஓரம் ரெண்டு ஓரத்துலேயும் எஜ்ஜில் ஒரு தையல். அந்த மாதிரி ரெண்டு சைடுமே அந்தாண்ட பக்கம் ரைட் அண்டு லெஃப்ட்டு ரெண்டு சைடுமே இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. இந்த காலர் மடித்து விட்டு வர மாதிரி இருக்கும் இந்த கோட்டு. அந்த காலர் மடித்து விட்றதுக்கு மேலே ஷோல்டர்லேருந்து 7.5 இன்ச்சு இறக்கி அதுலேருந்து மடிக்கணும். இதில் இந்த ஓரத்தில் பைப்பிங் மாதிரி பாருங்க, ஒயிட் கலர் பைப்பிங் மாதிரி வரும் இந்த கோட்டில். அதுக்கு இப்போ பைப்பிங் வந்து ஒரு இன்ச்சில் பைப்பிங் அடித்து புரட்டிக்கிறோம். நல்லா அந்த ஒரு இன்ச்சு அளவுக்கு வெட்டிட்டு அந்த பைப்பிங்கில் நல்லா ஓரத்தில் ஒட்டிக்கணும். தையலை நல்லா ஓரத்தில் ஒட்டிட்டு நாட்டு திருப்புற கம்பியால் ஒரு வாட்டி திருப்பிக்கங்க. நமக்கு அந்த ரெண்டு சைடு வந்து அந்த பைப்பிங் வரும். ரெண்டு சைடு பைப்பிங் வரத்துக்கு தகுந்த மாதிரி அதை வெட்டிக்கங்க. வெட்டிட்டு நாட்டு கம்பி கொடுத்து திருப்பிக்கங்க.
திருப்பிட்டு இந்த காலர் ஓரத்தில் மேலேருந்து 7 இன்ச்சு, மேலேருந்து 7 இன்ச்சு வச்சு அதில் ஒரு தையல் போட்டுட்டு கரெக்டாக பாருங்கள். காலர் வந்து நல்லா கோட் மாதிரி மடிஞ்சிருக்கு பாருங்கள். அதில் எட்ஜில் ஒரு தையல் போட்டிங்கன்னா அது மடிக்கும். திருப்பி நீங்கள் அயனிங் பண்ணணும்னு அவசியமே இல்லை, அது மடிக்க இருக்கும். கரெக்டாக ஒரு தையல் போட்டு அந்த கார்னர் எட்ஜில் வந்து இந்த ஒயிட் கலர் பைப்பிங் வைக்கணும். அந்த காலர் என்ன ஷேப்பில் இருக்கோ அதே ஷேப்பில் வச்சு மடிச்சிட்டு வரணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி கரெக்டாக மடிக்கணும். இந்த ஷேப்பில் நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இந்த ஷேப்பு. ஏன்னா இது காலரே வந்து ஒரு பைப்பிங் ஒரு வித்தியாசமான ஒரு மாடலில் வரும். இது வந்து கேஎஸ்ஆர் ஸ்கூல், கேஎஸ்ஆர் விருதாச்சலத்துலேருந்து கேஎஸ்ஆர் ஸ்கூல் இது. அந்த ஸ்கூல் அந்த விருதாச்சலத்துலேயே வந்து இந்த ஸ்கூல் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமான கோட்டை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் டைலருங்க தைக்கிறதுக்கு. அந்த இடத்துல லேசாக ஒரு டேர்னிங் ஒன்று திரும்புது. அந்த டேர்னிங் திரும்புறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்க. இங்கேருந்து இந்த காலர் ஓரத்தில் நெக்கில் தைச்சிட்டு வந்துட்டு அந்த டேர்னிங் திருப்பி அந்த டேர்னிங்கில் வச்சு ஒரு தையல். இந்த பட்டி வந்து காஜா சைடு வர்ற பட்டி, காஜா சைடு வர பட்டினால ஃபுல்லாக ஒயிட்டு, நீட்டுக்கும் ஒயிட்டு வரும். பட்டன் சைடில் வர பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ரவுண்டு தான் வரும். இதில் வந்து ஃபுல்லாகவே வரும் அந்த ஒயிட் பைப்பிங் நீட்டுக்கும்.
திருப்பி இந்தாண்ட கார்னரில் ஒரு தையல். தையல் போடும்போது இந்த பைப்பிங் வந்து திருவாமல் கொள்ளாமல் கரெக்டாக பார்த்துங்க. கரெக்டாக நேராக வரும், நேராக வர மாதிரி வச்சு ஒரு தையல் போட்டுருங்க. ரைட் சைடு முடிஞ்சிருச்சு. ரைட் சைடில் ஃபுல்லாகவே நீட்டுக்கு பைப்பிங் வச்சு தைச்சாச்சு. அடுத்தது அப்புறம் லெஃப்ட் சைடு. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆஃப் ரவுண்டு தான் வரும். ஷோல்டர்லேயும் இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுங்க. இந்த தையல் ஏன் போடுறோம் அப்படின்னா, நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது அந்தாண்ட பக்கம் அந்தாண்ட பக்கம் பெரட்டிக்கும், நிமித்திக்கிச்சு அப்படின்னாக்கா அப்புறம் திருப்பி உங்களுக்கு கஷ்டமாயிடும். அதனால தான் ஃபஸ்ட்டே ஒரு தையல் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தது ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்தது லெஃப்ட் சைடில் பாருங்கள். லெஃப்ட் சைடில் வந்து ஆஃப் ரவுண்டு தான் வரும். ஆஃப் ரவுண்டில் தான் வரும் அந்த பைப்பிங்கு. இதில் ஆஃப் ரவுண்டு தான் ஷோல்டர் வரும். இந்த ஓரத்துலேயே ஒரு தையல் போட்டு திருப்பி அந்த திரும்ப மடித்து விட்ற அளவுக்கு விட்டு அந்த பைப்பிங் வெட்டிடுங்க. வெட்டிட்டு இந்தாண்ட எட்ஜில் ஒரு தையல். எட்ஜில் தையல் போடும்போது அந்த கார்னரில் டேர்னிங் பண்ணிடும் பாருங்க. அந்த இடத்துல கரெக்டாக நிறுத்தி டேர்னிங் பண்ணணும். நீங்கள் மட்டும் உங்கள் இஷ்டத்துக்கு ரவுண்டில் வர்றது கிடையாது. ஆக டேர்னிங்கில் வந்து அந்த இடத்துல கட்டு கட்டிட்டு பிசுரை மட்டும் லேசாக மடித்து விட்ருங்க. அந்த நீட்டிகிட்டு இருக்க பிசுரை மடித்து விட்டு ஒரு தையல். தையல் போட்டு இப்போ வச்சு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். அந்தாண்ட ஷோல்டரில் தையல் போட்ட மாதிரி இந்தாண்ட ஷோல்டரையும் சேர்த்து வச்சு ஒரு தையல் போட்டுங்க. தையல் போட்டிங்கன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு பெரட்டலாமல் கரெக்டாக இருக்கும்.
ஷேப் பாருங்கள், நெக் ஷேப் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் கோட்டு தைக்க வேண்டியதுதான். இது இந்த ஸ்கூலோட லோகோ. அடுத்து மாடல் பாருங்கள், எப்படி மாடல் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப இந்த கோட்லேயே ஸ்கூல் கோட்லேயே இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்தது முண்டா கை ஆம்கோல் சைடுக்கு கழுத்து பீஸ் அடித்து பைப்பிங் பரட்டுற மாதிரி ஒரு பக்கம் மடித்து தைச்சிருங்க. இது மடித்து தைக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா சென்டரில் தையல் ஓட்டக்கூடாது. சென்டரில் தையல் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு பெரட்டும்போது டைட்டாக வரும். டைட்டாக வந்துன்னா அப்புறம் தையல் திருவும். மடித்து தைக்கும்போது கரெக்டாக அந்த ஓரத்தில் வரணும். தையல் மடிப்போட ஓரத்தில் வரும்போது தான் நீங்கள் உள் பக்கம் பெரட்டும்போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அழகாக மடியும். தையல் எப்படி வருது பாருங்களேன். நல்லா இந்த அளவுக்கு தைச்சிட்டு கார்னரில் அந்த ரவுண்ட், அந்த ஆம்கோல் ரவுண்ட் பக்கம் லேசாக வெட்டி விட்ருங்க. நம்ம எப்பயும் வெட்டி விட்ற மாதிரி அறுக்காது அறுக்காது போட்டு விட்டு அதுக்கப்புறம் பெரட்டி தைச்சிங்கன்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அப்படியே மடிச்சிங்க அப்படின்னாக்கா இழுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படியே தான் பெரட்டியிருக்க அப்படிங்கிறது கரெக்டாக பார்க்கும்போதே தெரியும். அப்படியே புடச்சிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்தது இது ரெண்டாவது அந்த இன்னொரு பக்கம் ஆம்கோலுக்கு ஆம்கோல் ரெண்டும் முடிஞ்சிருச்சு. அடுத்தது இது கழுத்து பீஸ். கழுத்துக்கும் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பின்பக்கம் வந்து கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுத்து ரவுண்டில் புரட்டி வரும். இந்த கோடு தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். புதுசாக தைக்க கற்றுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் தைக்கணும். கொஞ்சம் அழகாக தைக்கணும்னா கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக எப்படி தைக்கிறாங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தைக்கணும். எப்பயுமே ஒரு வேலையை நம்ம செய்கிறோம் அப்படின்னாக்கா அதை கரெக்டாக செய்யணும். கரெக்டாக செய்யும்போது நமக்கு அந்த வேலை ரொம்ப நமக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஏனோ தானோன்னு செஞ்சோம் அப்படின்னாக்கா அந்த வேலை நம்மளையும் நிராகரிக்க தான் செய்யும். நீங்கள் செய்யும்போதே இந்த வேலையை விரும்பி செய்யணும். அப்போ தான் அந்த வேலை கரெக்டாக உங்களுக்கு வரும். இந்த கழுத்து ஓரத்தில் வெட்டி விட்டுருங்க. வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா மடித்து தைங்க. திருப்பி நம்ம ஆம்கோலில் எப்படி மடித்து தைச்சோமோ அந்த மாதிரி மடித்து தைங்க. நல்லா எட்ஜில் நல்லா ஓரமாக மடிக்கணும். நல்லா அதில் இந்த இடத்துல பிசுறே தெரியக்கூடாது. கழுத்துக்கிட்ட வர்ற இடம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக பிசுறு வெளில தெரியவே கூடாது. பிசுறு வெளில தெரியாத அளவுக்கு மடித்து தைக்கணும். மடித்து தைச்சிட்டு திருப்பி அது மேலே ரெண்டாவது தையல் பக்கத்தில் போட்டு சைடு ஜாயின் பண்ண வேண்டியது. சைடு ஜாயின் பண்ணும்போது அந்த சைடு கட்டிங்கில் எவ்வளோனாக்கா கொஞ்சம் எக்ஸஸ்ட்டாக துணி விட்டுங்க. ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அளவுக்கு சைடில் துணி விட்டிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு கோட் போட்டுட்டு சப்போஸ் 10ல் கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் பிரித்து விட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் எக்ஸ்ட்ரா வந்து 3 தையல் 2 தையல் ஜாக்கெட்டில் போகிற மாதிரி ஒரு 2 தையல் எக்ஸ்ட்ரா போட்டு விட்ருங்க. போட்டு விட்டுட்டிங்கன்னா சைடில் உங்களுக்கு சப்போஸ் லூஸ் பத்தலை அப்படின்னாக்கா ஒரு வாட்டி பிரிச்சுக்கலாம்.
நீங்கள் வெட்டும்போது சுகராக வெட்டிட்டு சப்போஸ் அவங்களுக்கு வந்து அளவுக்கு வந்து ஏதாவது பழைய கோட்டு கொடுத்துருப்பாங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணது அந்த மாதிரி கோட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த கோட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போட்டு பார்க்காமலே அளவு கரெக்டாக இருக்கும், இந்த அளவுக்கு தைச்சிருங்கன்னுவாங்க. அவர் தைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அளவு பத்தலை, இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ண முடியுமா அப்படிம்பாங்க. அப்போ வந்து இந்த அளவுக்கு நீங்கள் துணி உள்ளே கொடுத்துருந்தீங்க அப்படின்னா பிரித்து விட்டுக்கலாம். அதனால் எப்பயுமே நம்ம கட்டிங் போடும்போது சைடு லூஸுக்காக 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு எக்ஸஸாக துணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கட்டிங் போடுங்க. சைடு ஜாயின் பண்ணியாச்சு. சைடு ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் பாட்டம் அடிக்கணும். கீழே பாட்டம் அடிச்சிட்டாக்க கோட்டோட வேலை முடிஞ்சுது. கீழே பாட்டம் நம்ம எவ்வளோ விட்றோமோ அவ்வளோதான் மடிக்கணும், எக்ஸ்ட்ரா மடிக்கணும். நம்ம 1 இன்ச்சு விட்றோம் அப்படின்னாக்கா 1 இன்ச்சு தான் மடிக்கணும். 1.5 இன்ச்சு விட்ருக்கோம் அப்படின்னாக்கா 1.5 இன்ச்சு தான் மடிக்கணும். நம்ம கீழே எவ்வளோ பாட்டத்துக்குன்னு விட்றோமோ அவ்வளோத்த மட்டும்தான் மடிக்கணும். நீங்கள் விட்ட அளவு போக எக்ஸ்ட்ரா மடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா ஹைட்டில் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு 23 இன்ச்சு ஹைட் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா அதில் எக்ஸ்ட்ரா பிடிச்சி மடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா ஒரு அரை இன்ச்சு 1 இன்ச்சு ஹைட்டில் வந்து குறையும். அதனால் நீங்கள் எவ்வளோ விட்றீங்களோ அதை மட்டும் பிடிங்க. அழகாக மடித்து கரெக்டாக அந்த சேம் அதே அளவுக்கு அந்தாண்ட பக்கம் எவ்வளோ பிடிச்சோமோ அதே அளவுக்கு இங்காண்டி மடித்து தைச்சிருங்க. மடித்து தைச்சிட்டு கோட்டோட ஷேப் பாருங்கள். இதாங்க கோட்டு, இந்த மாடல் தான் இந்த கோட்டு. இவ்வளோ நாள் நம்ம வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. திரும்பி இந்த மாதிரி வித்தியாசமாக தைக்கிற கோட்டு எது வந்தாலும் நம்ம தைக்க தைக்க வீடியோ போடுவோம். வீடியோவில் பாருங்கள்.